Praise Jesus. ஆக்சுவலாக வந்துட்டு வியாதியாக இருக்கிறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். வியாதியாக இருக்கிறவங்களுக்காக எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் சுகமாக்கும் வல்லமை எல்லாத்துக்கும் இருக்கா? இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்ஸ் எல்லாத்தோட இருதயங்களையும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆக்சுவலாக எனக்கு என்ன உணர்த்தி வைக்கப்படுதுன்னா, வியாதியாக இருக்கிறவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக ஜெபிக்கலாம். ஈவன் ஃபர்ஸ்ட் நாள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனப்பூர்வமாய் ஒரே தேவன் உண்டு, அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை அப்படின்னு தான் இருதய தளவில் அவரை ஏற்றுக்கொள்ளுகிற எல்லாருமே வந்துட்டு இயேசு கிறிஸ்துவோட நாமத்தினால வியாதிகளை சுகமாக்கலாம். அதற்கு ஏசப்பா வந்துட்டு நமக்கு நிறைய என்ன சொல்றது வாக்குத்தத்த வசனங்கள் கொடுத்திருக்கிறாரு. அந்த அந்த வரிசையில பாத்தீங்கன்னா மத்தேயு 10வது அதிகாரம் 8வது வசனம் அவர் சொல்றாரு, பரலோகராஜ்ய சமீபத்திற்குன்னு பிரசங்கம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, வியாதியுள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள் அப்படின்ட்டார். அப்ப இயேசு கிறிஸ்து வந்துட்டு எல்லாத்தையும் சுகமாக்கணும். வியாதியா இருக்காங்களா நீங்க சுகமாக்குங்க, தப்பே இல்லை, அது யாரா இருந்தாலும் அது அந்த விஷயத்த செய்யலாம் அப்படிங்கிறாரு. மார்க்ல இன்னும் அப்கிரேடா நமக்கு சொல்லியிருக்காரு. மார்க் 16வது அதிகாரத்துல 17வது வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாசைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். அப்ப அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டாரு. அந்த அடையாளம் என்னன்னா, நீ புறப்பட்டு போ, போய் சர்வ சிருஷ்டிக்கு சுவிசேஷத்தை பிரசங்கி, வியாதியா இருக்கிறான்னா அவனுக்காக ஜெபம் பண்ணு, சரியா, அவனுக்கு சுவிசேஷத்தை அறிவி, இந்த மாதிரி அநேக காரியங்களை நீங்க செஞ்சு தேவனுடைய நாமத்தை வந்துட்டு பிரசங்கப்படுத்துங்க அப்படின்ட்டாரு. அப்ப நான் அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு என்ன அடையாளம், நீ வியாதிஸ்தர் மேல் கை வச்சினா போதும் சொஸ்தமாவாங்க அப்படின்ட்டாரு. அப்ப நம்ம யார் வேணாலும் பண்ணலாம். கண்டிப்பா வியாதிஸ்தருக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது விசுவாசத்தோட செய்யற ஜெபம் அந்த இடத்துல கேட்கப்படும். அவருடைய சீசர்களாகி எல்லாரும் அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3வது அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் வசனத்துல இருந்தே பாத்தீங்கன்னா, தன் தாயோட வயிற்றுல பிறந்ததுல இருந்தே சப்பானியா இருந்த ஒருத்தனை யோவானும் பேதுரும் உற்று பார்த்து, பொண்ணும் வெள்ளி எங்க கிட்ட இல்ல, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடனாங்க. இதை விட அப்கிரேடான விஷயத்தையெல்லாம் பண்ணியிருக்காங்க. செத்து போன அந்த தொற்காள் அப்படிங்கிற லேடியை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்துல இருக்கும், நீங்க படிச்சுக்கோங்க. செத்து போய் தொற்காள் அப்படிங்கிற அந்த லேடியை வந்துட்டு செத்து போய் மேல் வீட்டுல படுக்கையோட கடத்தி வச்சிருப்பாங்க. அவங்களையும் வந்துட்டு பிரேதத்தின் புறமாய் திரும்பி பார்த்து இயேசு கிறிஸ்துவோட வார்த்தையை நிறைவேற்றினார். எப்படி? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை காட்டிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் அப்படிங்கிற வாக்கு தத்தத்தை நிறைவேற்றினார் பேதுரு. பிரேதத்தின் புறமாய் திரும்பி பார்த்து தபித்தாலே எழுந்துருனாரு, அது எந்திரிச்சிருச்சு அந்த அம்மா. இதையெல்லாம் காட்டிலும் அப்கிரேடான விஷயம் என்னன்னா, பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 28வது அதிகாரத்துல ஒரு 7வது வசனத்துக்கு மேல பாத்துக்கோங்க.
அப்பதான் விஷப்பூச்சி பாம்பு கடிச்சு அவன் கையில தொங்குது. அதை உதறி போட்டு ஒரு சேதமும் அடையாத இருக்கான். ஆனா அவனுக்கு பின்னாடி இருக்கிற ஜனங்கள் அவனை வந்துட்டு கேலியாவும் பேசுனாங்க. ஐயோ இவன் சமுத்திரத்துக்கு தப்பிச்சு வந்து இவன் பழி இவனை உடலையேன்னு பேசுனாங்க. அதுவே அவன் சாகாம இருக்கிறப்போ ஓஹோ இவன் தேவனாக்கும் அப்படின்னு வேறு விதமாவும் பேசிட்டாங்க. பட் அவன்லாம் அவன் டசின் மைண்ட், அவன் அதை பத்தில எதை பத்தி மைண்ட் பண்ணவே இல்லை. ஆனா புப்ளியு அப்படிங்கிற ஒருத்தனோட அப்பா ரத்த பேதியினாலும் சுரத்தினாலும் வேதனைப்பட்டு கிடக்கிறப்போ பவுல் போய் அவங்க மேல கை வச்சு ஜெபிச்சாரு. அந்த இடத்துல வியாதி சுகமாகுச்சு. அந்த பட்டணத்துல இருந்த அநேகர் வந்து சொஸ்தமாகி போனாங்க. போனவங்க இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கலாம், விசுவாசிக்காமலும் போகலாம். அவங்களாச்சும் ஏசப்பா வச்சு இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன சொன்னாரோ அதை நான் செய்யணும். நான் ஒரே இடத்துலயே உட்காந்துட்டு நான் வந்துட்டு நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு இதுதான் கம்ஃபர்ட், நான் இந்த இடத்துல தான் இருப்பேன், நான் இந்த மாதிரிதான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நாம் இல்லாம நம்ம அவர் சொல்ல வார்த்தையின்படி நம்ம புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்குமே சுவிசேஷத்தை பிரசங்கிங்க. விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். நீங்க சர்வ சிருஷ்டிக்கும் போங்கன்ட்டாரு. அப்ப புறப்பட்டு போக வேண்டிய வேலை நம்ம வேலை. அப்ப அதுக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மளை பயன்படுத்துறதுக்கு தேவன் சர்வ வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அதனால இயேசு கிறிஸ்துவோட வார்த்தையின்படி ஜீவிச்சா மட்டும்தான் ஜீவன். அவரை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிட்டா ஜீவன் இல்லை. அதனால அவரோட கிரியைகளை நம்மளும் செய்யணும், அவரோட நாமத்தை மகிமைப்படுத்தணும், எப்படியாயினும் எல்லாத்தையும் ஆதாயப்படுத்திக் கொள்ளணும். தொடர்ந்து அவரோட வேலைகளை செய்வோம். இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.